நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது In4net channel, the complete news portal.
COVID-19 எல்லாத்தையுமே பாதிக்குது. எனவே இளைஞர்கள், முதியவர்கள் உட்பட ஒவ்வொரு நபரும் தங்களுக்கான தடுப்பூசியை எடுத்துக்கிறணும். அனைத்து கோவிட் தடுப்பூசிகளும் ஆபத்தான சார்ஸ் கோவிட் வைரஸை எதிர்த்து போராடுறதுக்கு ஆன்டிபாடிகளை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு தான் செயல்படுது. அதிகப்படியான சக்தியை கொண்டு தான் இந்த கோவிட்-19 தடுப்பூசிகள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. எனவே நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டுவதற்கான தனித்துவமான வழிகளை கொண்டு தான் இது செயல்படுது. இதுவரை கண்டறியப்பட்டிருக்கிற தடுப்பூசிகள் என்னென்ன, அவை எப்படி செயல்படுதுங்கிற விஷயத்தை தான் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதலாவதாக நம்ம பார்க்க இருக்கிற தடுப்பூசியுடைய பெயர் மெசஞ்சர் ஆர்என்ஏ, அதாவது mRNA. இந்த மெசஞ்சர் ஆர்என்ஏ தடுப்பூசி கொடிய நோய்க்கிருமிகளை எதிர்த்து போராட உயிரணுக்களை செயல்படுத்துவதன் மூலமாக நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டுது. கோவிட்-19 பொறுத்த வரைக்கும் mRNA தடுப்பூசி உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குது. அதற்கப்புறம் வைரல் வெக்டர் தடுப்பூசிகள். இந்த வைரல் வெக்டர் தடுப்பூசிகள் ஆபத்தான நோய்க்கிருமிகளை எதிர்த்து போராட ஆன்டிபாடிகளை உருவாக்க மற்றொரு வைரஸை பயன்படுத்துது. அதாவது இது வெக்டர் எனப்படுற வேறுபட்ட வைரஸோட மாற்றியமைக்கப்பட்ட பதிப்பை பயன்படுத்துவதன் மூலமாக நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டுது. அதற்கப்புறம் புரோட்டீன் சப்யூனிட் தடுப்பூசிகள். புரோட்டீன் சப்யூனிட் தடுப்பூசி ஒரு வைரஸுடைய பகுதிகளை பயன்படுத்துது. இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடிய நோய்க்கிருமிகளை எதிர்த்து போராட சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. இந்த முறை பக்க விளைவுகளின் அபாயத்தை குறைக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமாக இருக்கலாங்கிறது சொல்கிறாங்க. இதனால் இந்த தடுப்பூசிகளுக்கு பெரும்பாலும் ஒரு வலுவான சக்தியை உருவாக்க உதவியாளர்களை இணைப்பது தேவைப்படுது. ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க ஆன்டிஜென் மட்டும் போதாது. நோவாவேக்ஸ் ஒரு புரத சப்யூனிட் கோவிட்-19 தடுப்பூசியில் வேலை செய்யுது. ஃபைனலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற தடுப்பூசிகள் டிஎன்ஏ அடிப்படையிலான தடுப்பூசிகள். மூன்றாம் தலைமுறை தடுப்பூசிகள் என அழைக்கப்படுற டிஎன்ஏ அடிப்படையிலான தடுப்பூசிகள் வைரஸுக்கு எதிராக ஒரு சக்தியை தூண்டுவதற்கு பொறிக்கப்பட்ட டிஎன்ஏவை பயன்படுத்துது. உலக சுகாதார அமைப்போட கருத்துப்படி இந்த தீவிரமான புதிய அணுகுமுறை பாரம்பரிய தடுப்பூசிகளை காட்டிலும் பல நன்மைகளை வழங்குது. இதில் மேம்பட்ட தடுப்பூசி நிலைத்தன்மை, எந்த ஒரு தொற்று முகவரிடமும் இல்லாதது மற்றும் பெரிய அளவிலான உற்பத்தியின் ஒப்பீட்டளவில் எளிதானது. மேற்கண்ட இந்த தடுப்பூசிகள் கொடிய கொரோனா நோயை விரட்டுவதற்கு பெரிதும் உதவுகின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.